வணக்கம் நண்பர்களே, இன்று அருமையான கதை ஒன்றை கொண்டு வந்துள்ளேன். கதை என்பதை விட மனதின் கணம் என்றே சொல்லலாம். இறந்த ஒருவன் தனக்காக பேசுவது போல் இருக்கும். நான் இப்படி திடீரென தலை சாய்ந்து போனதில் நிலை சாய்ந்துதான் போனாள். கதறி அழக்கூட சக்தியின்றி தலையில் கை வைத்து என்னருகே கல்லாய் அமர்ந்திருக்கிறாள். கண்களில் மட்டும் கண்ணீர் அருவி நில்லாமல் இறங்குகிறது. என் ஆன்மா அவள் அருகில் சென்று அவளை என் தோளில் சாய்த்து, விதி என்னை அழைத்தது, சென்று விட்டேன், உன்னால்தான் சென்றேன் என்று கண்ணீர் வடிக்காதே என்று அவள் கண்களின் நீரை துடைத்து என் விரல்களை பார்க்கிறேன். ஒரு சொட்டு நீரும் ஒட்டவில்லை. அவள் கண்கள் அருவி இன்னும் வற்றவில்லை. தள்ளியிருந்த மகனும் மகளும் அழுதழுது கன்னம் வீங்கி அழகாய்த் தெரிந்தார்கள். அவர்களை அழைக்கிறேன், அருகில் வாருங்கள் என்று. காதில் விழாதது போல் அசையாமல் நிற்கிறார்கள். ஊரும் உறவும் திரண்டு ஒவ்வொருவராய் வருகிறார்கள். எல்லோரும் முகங்களில் ஒரே முகமூடியை மாட்டியிருந்தார்கள். சிரிக்காமல் நடிக்கும் சோக முகமூடி. உதாசீனம் செய்தவன், இகழ்ந்து பேசியவன், உழைக்காமலே உண்கிறான் என்று பொறாமை கொண்டவன், இறந்தவனின் நிலை கண்டு உண்மையில் பரிதாபப்பட்டவன், அரையடி நிலத்துக்கு என்னோடு சண்டையிட்டு நீதிமன்றம் சென்றவன் என பலதரப்பட்டவனும் என்னை பார்க்க வந்து அழுதுவிட்டுப் போகிறார்கள். மூன்று நாட்கள் முன்பு அவசர தேவை என்று யாருக்கும் தெரியாமல் என்னிடம் பத்தாயிரம் வாங்கிச் சென்றவனும் வந்திருந்தான். மூணு நாள் முன்னாலதானே அவசர தேவைன்னு பத்தாயிரம் வாங்கி போன, இப்படி பொசுக்குன்னு போயிட்டியே, இப்ப யாருகிட்ட கேட்பேன் என வசனம் மாற்றி அழுதான். எனக்கு வந்த கோபத்தில் பலாரென அறைந்தேன். அடித்த எனக்கு கைவலித்தது. அவனுக்கு கன்னம் பழுத்திருக்க வேண்டுமல்லவா? எதுவுமே நடவாதது போல் திரும்பிச் செல்கிறான். படுபாவி சிறுவயதில் மலர் கொடுத்து அன்பைச் சொன்னபோது ஏற்க மறுத்து மலரை கசக்கி என் முகத்தில் அடித்த பெண்ணும் வந்திருந்தாள் கணவனோடு. ஒரு மலர் சரத்தையே என காலடியில் வைத்து கை கூப்புகிறாள். நான் ஏற்க மறுத்து முகம் திருப்பிக் கொண்டேன். காலம் கடந்துவிட்டது. கண்ணே, கஷ்டப்பட்ட காலத்தில் கை கொடுக்க மறுத்தவன் கூட எனக்கு தோள் கொடுத்து சுமந்து செல்கிறான். தொழில் தொடங்க வேண்டி கடன் கேட்டபோது இல்லை என்று சொன்ன ஒரு பணக்கார உறவுக்காரன்தான் எனக்குக்கான குழி தோண்டும் செலவை ஏற்றிருந்தானாம். பெருமையாய் சொல்கிறார்கள். சிரிப்புதான் வருகிறது. வாழ்ந்தபோது ஒன்றுக்கும் உதவாத ஜடமாய் வாழ்ந்திருந்தாலும் செத்த பிறகு சங்குச் சத்தம் சைரனாய் ஒலிக்க ஒரு மாமன்னனைப் போல் நான் பல்லக்கில் பயணிக்கிறேன் மயானம் நோக்கி. குழிக்குள் என்னை இறக்கி மண்ணிட்டு மூடிவிட்டு கடமை முடிந்ததென்று கலைகிறது கூட்டம். அவர்களை பார்த்து கதறுகிறேன். அசிங்கம் பிடித்த அந்த உலகத்திற்கு திரும்பப் போகாதீர்கள், இங்கே வாருங்கள். இது ஆசைகளில்லா உலகம், தேவைகளில்லா உலகம், பொறாமையில்லா உலகம், போட்டியில்லா உலகம், பஞ்சமில்லா உலகம், வஞ்சமில்லா உலகம், பட்டினியில்லா உலகம், வறுமையில்லா உலகம். இங்கே வாருங்கள், அங்கே போகாதீர்கள் என்ற என் கதறலை காதில் போட்டுக்கொள்ளாமல் ஆட்டு மந்தையாய் திரும்பி பார்க்காமல் போகின்றனர். என்றாவது ஒரு நாள் அவர்கள் இங்கே வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொருவரையும் வரவேற்க காற்றோடு கைகோத்து காத்திருக்கத் துவங்குகிறேன். ஒவ்வொரு மரணமும் ஒரு செய்தி சொல்லும். ஆனால் அது நமக்குத்தான் தெரிவதில்லை, புரிவதில்லை.